எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றிங்க. வத்த குழம்பு வைக்க முதல்ல அடுப்பில் மண்சட்டி வச்சுக்கணும். மண்சட்டியை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து சுண்டைக்காயை நல்லா பொன்னிறமாக செவக்க செவக்க வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கி எடுத்துக்கிட்டு அதே நல்லெண்ணெயில் வெந்தயத்தை போட்டு வெந்தயம் பொன்னிறமாக வந்தோடனே வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி பூண்டு போட்டு நல்லா கொலைய கொலைய வதக்கி விட்டு ஊற வச்ச கத்திரி வத்தை, மாங்காய் வத்தை, சுண்டக்காய் வத்தை, கொத்தரை வத்தை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்கி விட்டு ரெண்டு கரண்டி மல்லி மாவு, அரை கரண்டி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்து கொதிய விடணுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. மிளகு சீரகத்தை எண்ணெயில் பொரித்து அம்மியில் நுணுக்கி குழம்புல தூவி விட்டு கருவேப்பிள்ளைய போட்டு இறக்குனா கம கமன்னு வத்த குழம்பு தயாருங்க. நம்ம கிட்ட மோர் மிளகாய், கத்திரி வத்தை, மாங்காய் வத்தை, கொத்தரம் வத்தை, சுண்டக்காய் வத்தை, அனைத்து வத்தலுமே நம்ம கிட்ட இருக்குங்க. வீடியோவில் தெரிகிற நாலு பொருளுமே நூறு நூறு கிராமு, மொத்தம் நானூறு கிராமு, மொத்தம் முந்நூற்றி எண்பது ரூபா தாங்க. கொரியர் சார்ஜ் இலவசம் தாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆஃபருங்க. அரை கிலோ மாங்காய் வத்தை வாங்கினா ஐம்பது கிராமு மோர் மிளகாய் இலவசங்க. இதுக்கும் கொரியர் சார்ஜ் இலவசங்க. உங்களுக்கும் வத்தல் வகையெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா மேலே உள்ள WhatsApp நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. நாங்கள் தரமாக அனுப்பி வைக்கிறோங்க.